நேற்றைக்கு முன்தினம் நள்ளிரவு சவுதி அரேபியால அரங்கேறின கோர விபத்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த விபத்து பாத்தீங்கன்னா உலகத்தையே வந்து ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்குன்னு சொல்லலாம். இதுல இந்தியாவை சேர்ந்த 45 பேர் இந்த விபத்துல உடல் கருகி உயிரிழந்திருக்காங்க. இந்த விபத்து எப்படி நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்ல இருந்து 2 டூரிஸ்ட் ஏஜென்சி மூலமா 54 பேர் மெக்காவிலிருந்து மதீனாவுக்கு போயிருக்காங்க. மெக்காவுக்கு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மெக்கால இருந்து 4 பேர் அங்கே தங்கிட்டாங்க. 4 பேர் கார்ல போயிட்டாங்க. மீதி 46 பேர் பாத்தீங்கன்னா பேருந்து மூலமா மெதினாவுக்கு போயிருக்காங்க. இஸ்லாமியர்களுடைய புனித ஸ்தலம் பாத்தீங்கன்னா Mecca, மெதினா, ஜெருசலம். இல்ல மெக்கால இருந்து மெதினாவுக்கு சுமார் 400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. இது வந்து நள்ளிரவு அவங்க வந்து பயணிச்சுட்டு இருந்திருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது நள்ளிரவு அப்படிங்கும்போது எல்லாருமே தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல திடீர் இந்த கோர விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்து எப்படி நடந்துச்சு அப்படின்னு யாருக்குமே தெரியல. நைட் டைம் அப்படிங்கிறதுனால ஒரு டேங்கர் லாரி, அதாவது இது டீசல் கொண்டு போன டேங்கர் லாரி மேல இந்த பஸ் மோதி வெடிச்சு ஏசி பஸ்ங்கிறதால உடனே தீ பிடிச்சி எரிஞ்சு எல்லாருமே உடல் கருகி இறந்திருக்காங்க, ஒருத்தரை தவிர. இந்த நேரத்துல இந்த இறந்து போனவங்களோட உடல்களை வந்து அடையாளம் காண்றதுக்காக இந்தியாவிலிருந்து அவங்களோட உறவினர்கள் வந்து மெக்காவுக்கு கூட்டிட்டு சவுதி அரேபியா கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட உடல்களை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிருக்காங்க நம்மளுடைய மத்திய அரசு. ஆனா ஏற்கனவே வந்து கருகி போயிருந்ததுனால கொண்டு வரும்போது இன்னும் சேதம் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களுடைய உறவினர், இறந்து போனவங்களோட உறவினர்கள் எல்லாரையுமே சவுதி அரேபியாவுக்கு கூட்டிட்டு வந்து மெக்காவுக்கே கூட்டிட்டு வந்து நபிநாயகத்தால உருவாக்கப்பட்ட அடக்க மையத்திலேயே வச்சு இவங்க எல்லாருக்கும் இறந்து போன 45 பேருக்கும் இறுதி மரியாதை செலுத்தி எல்லா காரியங்களையும் செஞ்சு அங்கேயே வந்து அடக்கம் செஞ்சிருக்காங்க. அந்த நாட்டுல உள்ள தலைவர்கள், மக்கள் எல்லாரும் வந்து இந்த இறந்து போன 45 இந்தியர்களுக்கும் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இந்த விஷயம், இந்த கோர விபத்து பாத்தீங்கன்னா உலகத்தையே ரொம்ப அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். நைட் டைம் அப்படிங்கிறதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு யாருக்கும் தெரியல. ஒருவேளை டிரைவர் தூங்கிட்டாரா, தூக்க கலக்கத்துல இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சா, எதுவுமே தெரியல. கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாருக்குமே புனித பயணமா போனா இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் வந்து எல்லாருக்கும் வேதனையை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு இந்த விஷயம். அதனால இவங்களை அங்கேயே வந்து அடக்கம் செய்யணும், அதனால அப்படியே பண்ணிடணும்னு சொல்லி உறவினர்களை கூட்டிட்டு வந்து அவங்களுடைய அடையாளங்களை கண்டுபிடிச்சு அங்கேயே வந்து அவங்களுக்கான எல்லா மரியாதையும் செஞ்சு இறுதி மரியாதை செஞ்சு அடக்கம் செஞ்சிருக்காங்க.